நான் எத்தனையோ கூட்டங்களுக்கு சென்றிருக்கிறேன். நான் நீதிபதி என்கிற காரணத்தினால் என்னை பல கூட்டங்களுக்கு அழைத்திருக்கிறார்கள், நானும் சென்றிருக்கிறேன். நான் செல்லும் போதெல்லாம் மகிழ்ச்சியாகவே செல்வேன். ஆனால் இந்த கூட்டம் என்றவுடன் எனக்குள் ஒரு படபடப்பு ஏற்பட்டதை என்னால் உணர முடிந்தது. அந்த படபடப்போடு தான் நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது, இது கனவா அல்லது நனவா? இவ்வளவு பெரிய கூட்டம், மிகப்பெரிய தமிழறிஞர்கள், இத்தனை ஆயிரம் தமிழ் நெஞ்சங்கள், இவர்கள் கூடியிருக்கின்ற இந்த மாபெரும் சபையில் நான் தலைமை ஏற்கிறேன் என்றால் என்னால் நம்ப முடியுமா? நம்ப முடியவில்லை. அதுவும் என்ன கூட்டத்திற்கு நான் தலைமை ஏற்கிறேன்? இது என்ன சபை? யார் இங்கே கட்டுரை வாசிக்கப் போகின்றார்? அந்த ஆய்வு கட்டுரை வாசிக்கின்ற அந்த இமயத்திற்கு நான் எந்த வகையிலும் நான் ஒப்பாவேனா? இவ்வளவு பெரிய கவி பேரரசு அவர்கள் ஒரு ஆய்வு கட்டுரை வாசிக்கின்ற இந்த ஒரு மாபெரும் கூட்டத்திற்கு நான் தலைமை ஏற்க வந்து நிற்கிறேன் என்ற என்கிற போது எனக்குள்ளே சந்தேகம் எழுந்து என்னை நான் கிள்ளி பார்த்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேன். இது உண்மைதான். எனக்கு மிகப்பெரிய பெருமையை இங்கே கொடுத்திருக்கிறாரே கவிப்பேரரசு ஐயா அவர்களே, வெற்றி தமிழர் பேரவையினுடைய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஒரு பெரிய தமிழ் அறிஞன் அல்ல, ஆனால் ஒரு பச்சை தமிழன். நம்மவர்களுக்கு ஒரு அடிமை புத்தி இன்னமும் இருக்கிறது. நான் பல கூட்டங்களிலே சொல்லியிருக்கிறேன். வெள்ளைக்காரன் நம்மை விட்டு போய்விட்டாலும் கூட அவனை நாம் விடுவதாக இல்லை. வெள்ளைக்காரன் சொன்னான், வெள்ளைக்காரன் இந்த கருத்தினை சொல்லியிருக்கிறான் என்று மேடைகளிலே சொல்லுவது, கட்டுரைகளிலே பதிவு செய்வது, இதைத்தான் நாம் எல்லாம் பெரும்பாலானோர் பெருமையாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். நம் தமிழிலே இல்லாத, நம்முடைய இலக்கியங்களிலே இல்லாத கருத்துக்கள், நம்முடைய இலக்கியங்களிலே இல்லாத நெறிமுறைகள் வேறு எங்கேனும் இருக்குமா என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். இல்லை என்பதுதான் உண்மை. நான் நீதிபதியாக இருந்தபோது நான் பல தீர்ப்புகளை படித்திருக்கிறேன்.
பலர் எழுதிய சிறந்த தீர்ப்புகளை எல்லாம் படித்திருக்கிறேன். அந்த தீர்ப்புகளில் எல்லாம் அவர் சொன்னார், இவர் சொல், ஏதோ பேர் போடுவாங்க, ஒரு ஏதோ ஒரு பேர் வீட்டு வின்ஸ்டின் இந்த மாதிரி ஏதோ ஒரு பேர் சொல்றது, அவன் யாருன்னே தெரியாது, அவன் சொல்லிட்டான்னு இது எழுதுவாங்க தீர்ப்புகளில். நான் பெருமையோடு இந்த சபையிலே சொல்லிக் கொள்கிறேன், என்னுடைய தீர்ப்புகளிலே நான் திருக்குறளை எழுதியிருக்கிறேன், ஔவையாரை சுட்டி காட்டியிருக்கிறேன், நாலடியாரை எழுதியிருக்கிறேன். என்னால் இயன்ற அளவு தமிழ் இலக்கியங்களை என்னுடைய தீர்ப்புகளில் நான் கையாண்டு இருக்கிறேன் என்பதை என்னுடைய தீர்ப்புகளை படித்த நண்பர்களுக்கு தெரியும். என்ன இல்லை தமிழில் நான் சாட்சி சொல்லுவது அல்லது நீதிமன்றங்களே தீர்ப்பு சொல்வது பற்றி நான் பயிற்சி பட்டறைகளுக்கு செல்கிற போது நான் நீதிபதிகளுக்கு நான் சொல்லுவேன், இந்த பாடலை நான் சொல்லுவேன். வேதாளம் சேருமே, வெள்ளருக்கு பூக்குமே, பாதாளம் மூலி படருமே, சேடன் குடிபுகுமே. இதெல்லாம் எங்கே? வீடு எல்லாம் அழிஞ்சு போச்சு, வெள்ளருக்கு வந்துடுச்சு, சேடன் பாம்பு வந்துடுச்சு, இவ்வளவு விஷயங்களும் ஒரு வீட்டுக்குள்ள வந்துடுச்சு. எந்த வீடு? மன்றோறும் சொன்னார் மனை. தவறாக தீர்ப்பு சொன்னவன் வீட்டில், பொய் சாட்சி சொல்லுகிறவன் வீட்டில் இவையெல்லாம் வந்து சேரும் என்று நம்முடைய தமிழ் சான்றோர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். ஆகவே நீதிபதிகளே, நேர்மையான தீர்ப்புகளை எழுதுங்கள் என்பதற்கு இந்த பாடலை நான் உதாரணமாக பல இடங்களிலே சொல்லியிருக்கிறேன். ஆகையினால் நம்மிடம் இல்லாத ஒன்று எங்கும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. திருக்குறளிலே சொல்லப்படாத விஷயங்கள் எங்கும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இப்பேற்பட்ட தமிழை, இந்த தமிழிலே வருகின்ற நெறிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகவே நான் தீர்ப்புரைகளிலே அவற்றை குறிப்பிட்டேன். அதை பற்றியெல்லாம் சில விமர்சனங்கள் வந்தது உண்டு. இன்னும் சொல்ல போனால் ஒரு பத்திரிகைகளை விமர்சனம் எழுதினார், இவர் தீர்ப்பு எழுதுகிறாரா அல்லது வேறு ஏதாவது இலக்கிய கட்டுரை எழுதுகிறாரா என்றெல்லாம் கேட்டது உண்டு. அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வேன், இப்பொழுது நான் பேசலாம், ஏனென்றால் இப்போது நான் நீதிபதி இல்லை. ஆகவே எனக்கு சுதந்திரம் இருக்கிறது. இப்பொழுது பேச்சு சுதந்திரம் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே நான் இப்போது பேசலாம். அந்த நண்பர்களுக்கு இந்த மேடையிலே நான் பதில் சொல்வேன். யார் யாரோ வெள்ளைக்காரனை பற்றியெல்லாம் எழுதினார்களே தீர்ப்புகளிலே, அப்போதெல்லாம் நீங்கள் இந்த கேள்வி கேட்கவில்லையே, தமிழ் என்று வந்தால் ஏன் இந்த கேள்வியினை கேட்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய பதில்.
ஐயா கவிஞர் அவர்களுக்கும் எனக்கும் நீண்ட காலமாக அவருடைய நான் அவரோடு உரையாடி அவரிடமிருந்து கருத்துக்களை வாங்கி அவரிடமிருந்து வீரத்தை பெற்று வாழ்க்கையை நான் செம்மைப்படுத்தி கொண்டிருக்கிறேன். நான் கல்லூரிகளிலே மாணவர்களை பேசுகிற போது தவறாமல் நான் பாரதியை குறிப்பிடுவேன், பாரதிதாசனை குறிப்பிடுவேன். அப்போ அப்போதெல்லாம் கவிஞர் அவர்களுடைய ஒரு பாடலை நான் தவறாமல் குறிப்பிடுவது உண்டு. அவர் எழுதிய எத்தனையோ பாடல்களில் தாயை பற்றி எழுதியிருக்கிறார், தந்தையை பற்றி எழுதியிருக்கிறார், எல்லாவற்றுக்கும் மேலாக இளைஞர்களை தட்டி எழுப்புகின்ற பாடல்களை அவர் நிறைய எழுதியிருக்கிறார். அதில் ஒன்று திரைப்பட பாடல்கள் என்றால் இங்கே இருக்கிற பல நண்பர்களுக்கு நன்றாக புரியும் என்பதனால் அந்த பாடலை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு. என்ன கம்பீரம்! சாதாரண நடை இல்லை, நடந்து போய் சிகரத்தில் ஏறிக்கையா, அது அல்ல நட. எப்படி சிங்க நடை, சிங்க நடை போட்டு எங்கே போகணும்? சிகரத்திற்கு போ. சரி, சிகரத்து போயாச்சு, அதுக்கப்புறம் முடிந்து விட்டதா? இல்லை, அங்கே போய் நின்று பார். சிகரத்தில் ஏறு, அங்கே போய் நின்று பார், அதற்கு மேல் உனக்கு வானம் தெரியும், அந்த வானத்தில் ஏறு என்று அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றார் இந்த இளைஞர் பெருங்கூட்டத்தை. நான் மாணவர்களிடம் கேட்பது உண்டு, சரியா கவிஞர் எழுதியிருக்காரு, சிகரத்தில் ஏற சொல்லிட்டாரு, ஏறிட்டோம், வானத்தில் ஏற சொல்லிட்டாரு, ஏறிட்டோம், அப்புறம் என்ன பண்றது என்று மாணவ நண்பர்களே நீங்கள் என்னிடம் கேட்டால் நான் கவிஞர் சார்பாக நான் சொல்லுகின்ற விளக்கம், வானத்திற்கு நீங்கள் சென்று சேருங்கள், அடுத்தது எங்கே செல்ல வேண்டும் என்று அங்கிருந்து தெரியும் என்று நான் சொல்வது உண்டு. இப்படி கவிஞர் அவர்கள் தொடாத விஷயங்கள் என்ன இருக்கிறது? பல விஷயங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் சொல்லப்போனால் எனக்கு நாள் போதாது. உங்களுக்கு தெரியும், நான் நீதிபதியாக இருந்தவன். நீதிபதியாக இருக்கிற போது ஒரு எண்ணம், அதற்கென்று ஒரு இலக்கணம் உண்டு. அது என்ன இலக்கணம்னா, வக்கீல் எப்போ சீக்கிரம் ஆர்குமெண்ட் முடிப்பார், நம்ம தீர்ப்பு சொல்லலான்னு ஒரு இலக்கணம். வழக்கறிஞனாக இருந்தால் இலக்கணம் வேற, இவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறவங்களும் பேசிக்கிட்டே இருக்கலாமே அப்படின்னு. இன்று நான் வழக்கறிஞன், ஆகவே பேச்சை முடிக்கிறது கஷ்டம், பேச்சை முடிக்கிறது கஷ்டம். ஆனால் கவிஞர் அவர்கள் எனக்கு அதிகமாக பத்து நிமிடம் கொடுத்திருக்கின்ற காரணத்தினாலே என்னுடைய உரையை அத்தோடு நிச்சயமாக முடித்து விடுவேன். கவிஞர் அவர்கள் என்னை ஏன் அழைத்தார்கள் என்று எனக்கு புரியவில்லை. நான் ஒன்றும் தமிழில் பெரிய ஞானி அல்ல.
தமிழ் இலக்கியத்தை கரைத்து குடித்தவனும் அல்ல. என்னை ஏன் கவிஞர் அழைக்க வேண்டும் எண்ணி பார்த்தேன். எங்களுக்குள் பெயரளவில் பின்பாதி ஒற்றுமை. அவர் vairamuthu, நான் நாகமுத்து, பின்பாதி ஒற்றுமை. முன்பாதி வேற்றுமை. என்னென்ன வித்தியாசங்கள் வேற்றுமைகள் இருக்கிறது என்பது எண்ணி ஒன்றே ஒன்றை மாத்திரம் நான் சொல்லிக் கொள்கிறேன். நான் இயற்கையிலேயே சற்று கருப்பாக பிறந்து விட்டேன். எனக்கு ஒரு ஏக்கம் உண்டு. ஆகா, நாம் சிகப்பாக பிறக்கவில்லையே, நாம் கருப்பாக பிறந்து விட்டோமே என்று சிகப்பாக இருப்பவர்களை பார்த்து ஒரு ஏக்கம் எனக்கு வந்தது உண்டு. இது இயற்கை, அது வந்தது உண்டு. நான் யாரிடம் கேட்பது? நான் நம்புகின்ற இறைவனிடம் கேட்டேன். இறைவா, வழி சொல், நான் சிவப்பாக மாற வேண்டும், வழி சொல் என்று இறைவனிடம் கேட்டேன். இறைவன் சொன்னான் ஒரு நமட்டு சிரிப்போடு, போ, நான் சொல்லுகின்ற இடத்துக்கு நீ போ, அங்கே போய் நில் என்றான். இறைவனின் ஆணையாகிவிட்டதே. நான் சென்றேன், நின்றேன். கவிஞரின் அருகில் சிகப்பாகி போனேன். என்னை சிகப்பாக்கிய கவிஞரே, நீர் பல்லாண்டு வாழ்க. இந்த கவிஞர் அவர்கள் இந்த தமிழ் கூட்டத்திற்கு என்னை எதற்காக அழைக்க வேண்டும்? நான் ஔவையார் பாடலிலிருந்து தொடங்குகிறேன். ஔவையார் சொன்னார், வான்குருவியின் கூடு வள் அரக்கு தொல் கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்ய அரிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான், எல்லாருக்கும் ஒவ்வொன்றும் எளிது என்று ஔவையார் சொன்ன பாடலை நான் படித்தேன். குருவி கட்டுகின்ற கூடு, தூக்கணாங்குருவி கட்டுகின்ற கூட்டினை வேறு யாரும் கட்ட முடியாது, அது குருவிதான் கட்ட முடியும். அதே போல அரக்கு மாலையை கட்டுகின்ற குளவி அதுதான் கட்ட முடியும், வேறு யாரும் கட்ட முடியாது. தேன்கூடு, சிலம்பி கட்டுகின்ற அந்த சிலந்தி, இவையெல்லாம் அவரவர்கள் தான் செய்ய முடியும். அவரவர்களுக்கு ஒரு துறை உண்டு, அந்த துறைகளில் தான் அவர்கள் பரிணமிக்க முடியும். ஐயா, நான் நீதித்துறையை சேர்ந்தவன், தமிழிலே நான் என்ன செய்துவிட முடியும்? என்னை ஏன் நீங்கள் அழைத்தீர்கள்? இருந்தாலும் நான் எனக்கு எனக்குள்ள சில விஷயங்களை மாத்திரம் நான் இங்கே சொல்லி முடிக்கின்றேன்.
நாம் படித்திருக்கிறோம், வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று இந்த பாடலை தெரியாத தமிழர் இருக்க முடியாது. இது தெரியலைன்னா அவர் தமிழரே இல்லை அப்படி வச்சுக்கலாம். இது கூட இந்த பாடல் கூட தெரியல, அப்படி ஆனா தெரியாத மாதிரி. இப்படி இருந்த தமிழகம் தமிழ் கூறும் நல்லுலகம் வேங்கடவழி இருந்துச்சுன்னு எழுதியிருக்கிறாங்க இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னைக்கு எப்படி ஆகி போச்சு? தென் சென்னை முதல் தென்குமரி வரை என்று சுருங்கி விட்டது. வட சென்னையிலே இருக்குவதாங்கிற சந்தேகமாக இருக்கு அங்கே பேசுகிற தமிழை பார்த்தா. தென்குமரி முதல் தென் சென்னை வரை என்று சுருங்கிவிட்ட இந்த நேரத்தில் தமிழை தூக்கி பிடிக்க வேண்டுமே, தமிழை வீழ்ந்து விடாமல் பார்க்க வேண்டுமே. ஏனென்றால் தமிழ்தான் நம்முடைய கலாச்சாரம், தமிழ்தான் நம்முடைய பண்பாடு. தமிழையும் நம்மை பிரித்து விட முடியாது. ஆகையினாலே இந்த சூழ்நிலையில் தமிழ் இப்படி மெல்ல மெல்ல ஒதுக்கப்பட்டு வருகின்ற காரணத்தில் காலத்திலே எல்லோரும் ஆங்கிலத்தில் பேசினால்தான் அது சிறப்பு என்று பெரும்பாலானோர் எண்ணிக்கொண்டிருக்கிற இந்த காலத்திலே உங்களுக்கு சொல்லிக்கொள்வேன், நான் தமிழ் வழியிலே சட்டம் வரை பயின்று நீதிபதியாக வந்தவன். எனக்கு ஒன்றும் குறையில்லை. இன்னமும் சொல்லுகிறேன், எனக்கு இறைவன் இந்த அரசு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க தவறிவிட்டது. நான் ஓய்வு பெற்று விட்டேன். தமிழ் என்றோ ஒரு நாள் உயர்நீதிமன்றத்தில் கோலோச்சும், அன்றைக்கு தீர்ப்பு எழுதுகின்ற வாய்ப்பு எனக்கு இல்லாமல் போய்விட்டதே என்கிற கவலைதான். என்னுடைய தம்பிமார்கள் எழுதுவார்கள், என்னுடைய தம்பிமார்கள் நிச்சயமாக எழுதுவார்கள். கவிஞர் அவர்கள் ஒரு இங்கே வரப்போகிறோம் என்பதற்காக அவருடைய கவிதை நூல்களை எல்லாம் வாங்கி, ஏற்கனவே எல்லா நூல்களும் நான் படித்திருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய கருவாச்சி காவியத்தை ஒரு நாள் புயல் என்று அறிவித்து விட்டார்கள். வீட்டை விட்டு வெளியில் செல்ல முடியாது, கதவை சாத்தி கொண்டு காலையிலிருந்து தொடர்ந்து படித்து இரவு பதினோரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடித்து விட்டேன். முடித்ததற்கு பிறகுதான் பார்த்தேன், என் கண்களெல்லாம் வற்றி விட்டன. அவ்வளவு கண்ணீரையும் நான் சிந்தி முடித்து விட்டேன். ஏனென்று சொன்னால் கருவாச்சி காவியத்திலே நான் இருக்கிறேன், இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் இருக்கிறீர்கள். அப்பேற்பட்ட காப்பியம் அது. அதை நான் அதுபோல நான் எல்லா நூல்களையும் படித்திருக்கிறேன். இப்போது ஒன்றினை படித்தேன். கவிஞர் அவர்கள் ஆசைப்படுகிறார்கள், கேள் மனமே கேள் என்று மொத்தம் ஐம்பத்தி ஆறு பொருட்களை கவிஞர் அவர்கள் தன்னுடைய கவிதையினாலே கேட்கிறார். நான் இதை எனக்கு கொடு, என்னை இதை நான் கேட்பேன், நீ கொடு அப்படிங்கிற பொருள் கூட எழுதுகிறாரு. அதில் கடைசி எட்டு விஷயங்களை மாத்திரம் சொல்லி என்னுடைய உரையை நான் முடிக்கிறேன். வானளந்த தமிழ்த்தாயின் பாலை கேட்பேன், வைகநதி புலவர்களின் மூளை கேட்பேன், தேனளந்த தமிழ்ச்சங்க ஓலை கேட்பேன், தென் ஆழி தின்ற தமிழ் தாளை கேட்பேன், மானமகன் குட்டுவனின் வில்லை கேட்பேன், மாமன்னன் பாண்டியனின் வேலை கேட்பேன், ஞானமகன் வள்ளுவனின் கோலை கேட்பேன், ராஜராஜன் அந்த ராஜராஜன் வைத்திருந்த வாளை கேட்பேன். ரைட்டு, எல்லாம் கேட்பீங்க. இவையெல்லாம் கிடைத்து விட்டால் கவிப்பேரரசு அவர்களே என்ன செய்வீர்கள்? பாதுகாப்பு முக்கியம் அல்லவா? அனைத்தையும் அசலாக என்னிடம் தாருங்கள், வட்டி சேர்த்து தேவைப்பட்டால் வாங்கிக் கொள்ளுங்கள். இதுதான் என்னுடைய வேண்டுகோள் உங்களிடம். என்ன ஆசை, இவர் கேட்கறது எல்லாத்தையுமே கொடுத்துட்டா உலகம் முழுமை பெற்றுவிடும். அவ்வளவு பெரிய சிந்தனை. யாருக்கு இது போல சிந்தனைகள்லாம் வருமா என்று எனக்கு தெரியவில்லை. இப்பேற்பட்ட மாபெரும் கவிக்கு, அவர் கவிஞர் மாத்திரமல்ல, இன்றைக்கு உரைநடையிலே அவர் சிறந்தோங்குகிறார். அவர் தொடாத இலக்கியமே தமிழ் இல்லை. இப்பேற்பட்ட ஒரு கவிஞருக்கு, இப்பேற்பட்ட ஒரு ஆளுமைக்கு இந்த சமூகம் சரியான அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறதா? சமூகம் என்று சொன்னால் நான் தமிழ் சமூகத்தை சொல்லவில்லை, தமிழ் சமூகம் இவரை போற்றுகிறது, பாராட்டுகிறது, என்றும் தூக்கி நிறுத்தும். எல்லளவும் எனக்கு சந்தேகம் இல்லை. உலக சமூகத்தை நான் சொல்லுகிறேன், இவருக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறதா? அவருடைய வார்த்தையிலேயே நான் சொல்லுகிறேன். பாரதி சொன்னாராம், தாகூருக்கு கிடைத்தது நோபல் பரிசு, பாரதிக்கு கிடைக்கவில்லை. பாரதி கோபம் வந்துடுச்சு. பாரதி தாகூரை அழைக்கிறாராம். இது பலர் கேட்டிருப்பீங்க, இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை கேளுங்கள். தாகூரை பாரதி அழைக்கிறாராம். எதற்காக? தாகூரை வாரும் ஐயா வாரும், வந்து பாடும், உம்மொழியில் உம் கவிதைகளை நீர் பாடும், யாம் வருகிறோம், எம்மொழியில் யாம் தமிழ் கவிதைகளை பாடுகிறோம், மக்கள் பார்க்கட்டும், மக்கள் ரசிக்கட்டும், சபையோர் என் கவிதைகள் தான் சிறந்தது என்று சொல்வார்கள், அப்போது நீர் அந்த நோபல் பரிசை என்னிடம் கொடுத்து விட்டு செல்லுங்கள் என்று சொன்னதாக நான் படிக்கவில்லை, கவிஞர் அவர்கள் பேசிய பேச்சிலிருந்து நான் தெரிந்து கொண்டேன். இதையே இன்றைக்கு இந்த மேடையிலிருந்து நான் சொல்லுகின்றேன். இதையே இன்றைக்கு நான் சொல்லுகிறேன். ஏ உலக கவிஞர்களே, உலக ஆளுமைகளே, நோபல் பரிசுக்காக போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, வாருங்கள், வந்து பாருங்கள், இது போன்ற சபைக்கு வாருங்கள், உங்களுடைய கவிதைகளை படியுங்கள்.
வாரம், உம்முடைய கட்டுரைகளை படியுங்கள், உங்களுடைய நாடகங்களை அரங்கேற்றுங்கள். நாங்கள் தமிழர் கூட்டம் ஒற்றை ஒருவராக, வீர சிங்கமாக ஒரே ஒருவரை, இந்த கவிஞரை மட்டிலும் நாங்கள் மேடையேற்றுகிறோம். அவர் பாடட்டும், அவர் கட்டுரை வாசிக்கட்டும், அவர் நாடகம் நடத்தட்டும், அவர் உரையாற்றட்டும், சபையோர் முடிவு செய்யட்டும். சபையோர் முடிவு செய்தால் என்ன சொல்வார்கள்? கவிஞரே தமிழ்தான் சிறந்தது, கவிஞரே நீங்கள் தான் சிறந்த ஆளுமை, கவிஞரே உங்களுக்குத்தான் நோபல் பரிசு என்று இந்த சபையோர் சொல்லுவார்கள். அந்த காலம் பாரதிக்கு கிடைக்காத, பாரதி ஏங்கி ஏங்கி சென்ற அந்த நோபல் பரிசு இத்தனை ஆண்டு காலம் நம்முடைய தமிழ் மொழிக்கு இந்த வரலாறு இருக்கிறது சொல்லுகிறோம். ஈராயிரம், மூவாயிரம், நாலாயிரம், பத்தாயிரம் என்று நாம் கணக்கினை அடுக்கிக் கொண்டே செல்கிறோம். கீழடி ஆய்விற்கு பிறகு நாம் இன்னும் எங்கோ சென்று விட்டோம். இப்பேற்பட்ட தொன்மை வாய்ந்த தமிழ், இவ்வளவு சிறந்த கவிஞர்கள் நிறைந்த ஒரு தமிழ் தமிழ் கூட்டம் உலக மொழிகளிலேயே இலக்கணத்தை இலக்கியமாக கொண்ட ஒரே செம்மொழி தமிழ் மொழிதான் என்பதை இந்த சபை ஏற்கும். அப்பேற்பட்ட தமிழில் இவ்வளவு இலக்கியங்கள் படைக்கப்படுகின்ற இந்த தமிழுக்கு, ஒரு தமிழனுக்கு ஒரு நாள் இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கழித்து ஒரு அங்கீகாரம், ஒரு நோபல் பரிசு நிச்சயம் கிடைக்கும். அதனை பெற்று தாருங்கள் கவிஞர் அவர்களே என்று அவர்களை நாம் எல்லோரும் அவரை வேண்டுவோம். நிச்சயம் இது நடக்கும். அப்படி கவிஞர் அவர்கள் நோபல் பரிசினை வாங்கி வருகின்ற அந்த நன்னாளில் ஐயா கவிஞர் அவர்களே, என்னுடைய வேண்டுகோள், நான் தான் தலைமையேற்று உங்களுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும். ஆகையினாலே இதற்கு மேல் பேசுவதற்கு நிறையா இருக்குது, நேரம் போச்சு. ஏன்னா நீங்கள் வந்திருக்கு எனக்காக வரலங்கிற நல்லா தெரியும், கவிஞருக்காக வந்திருக்கீங்க, அதனால் இதுக்கு மேலே பேசலை. எனக்கு இவ்வளவு பெரிய பெருமையை சேர்த்த கவிஞர் அவர்களுக்கும், என் நான் பேசியதையும் கேட்டு ரசித்த என் தமிழ் பெருங்கூட்டத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த கட்டுரையை நானும் கேட்க ஆவலோடு இருக்கிறேன். நாம் அனைவரும் அதை கேட்டு பயன்பெறுவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை மீண்டும் மீண்டும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.